Hello friends, welcome to Nitheesh world. எல்லாருக்கும் good morning.
I
சொல்லு. இன்னைக்கு நம்ம நித்திஷ் என்ன பண்ணிகிட்ருக்கா பாப்போமா? கலரிங் பண்ணிக்கிட்டு இருக்கா. சூப்பர். இது என்ன கலருமா?
Black.
Black. இப்போ
Black.
Second வந்து பிளாக் கொடு. இப்போ கலரிங்லாம் நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஒரு கலருடைய இதெல்லாம் தெரியுது, ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறா.
1.
ஒன் வந்து என்ன கலர் இது?
1.
இது என்ன கலர்?
1.
Blue colour.
Blue.
அந்த colour. Very good, super super, good girl. இப்போ நல்லா கலரிங் பண்ண ஆரம்பிச்சிட்டா. லீவில் இப்போ எல்லா இடமும் அழகாக ஊர் சுற்றலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் எங்கேயுமே போக முடியாமல் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு இப்போ வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்க வேண்டியதாக. என்னால் குழந்தைங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். அது கொஞ்சம் மனசு வேதனையாக தான் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் தான் நேற்று 5 கிராமம் போயிட்டு கொஞ்சம் பானிபூரிலாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாகர்கோவில் கொஞ்சம் போயிட்டு வந்துடலான்னு கையோடு போயிட்டோம். ரொம்ப முடியல. அங்கே போயிட்டு ரிலையன்ஸில் போய் இறங்கின உடனே மயக்கம் வந்துருச்சு எனக்கு, அவ்வளோ டயர்டு. அப்புறம் மெடிக்கலில் போயிட்டு அந்த ORSன்னு சொல்லிட்டு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் இருந்தது, அதை வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்தோம்.
Yeah.
அவ்வளோ ஒரு கஷ்டமாக போயிடுச்சு நேற்று. அதான் இன்னும் எங்கேயும் நீ வெளியிலே போகக்கூடாது அப்படின்ட்டார் அவங்க அப்பா. இன்னொரு 10 நாள் தான் ஸ்கூல் ஆரம்பிச்சிருவாங்க.
2.
சரி பரவாயில்லடி. அதனால் இப்போ எங்கேயும் போகிற ஐடியாவும் இல்லை. ரிலையன்ஸ்லாம் அப்புறம் நிறைய பர்ச்சேஸ் பண்ணோம்.
3.
அது நான் அப்புறம் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அது முக்கியமாக எங்கள் அடிக்கடி தேவைப்படுறது இந்த பெப்பர் சால்ட்டு போடுறது தான்.
4. 4.
அதில் என்னம்மா போடணும்? உப்பு. என்னம்மா போடணும்? அதில் என்ன போடணும்?
30.
உப்பு போடணும். அதனால தான் இந்த ஒரு இது ராக் சால்ட் வாங்கியாச்சு, பிளாக். இது என்ன சொல்லுவாங்க? கருப்பு உப்பு தான் சொல்லுவாங்க. ஆமாம், பிளாக் சால்ட்டு தான். அவங்க அப்பா அதுதான் சாப்பிடுவார். அதனால் அது வாங்கியாச்சு. அதை க்ளீன் பண்ணிவிட்டு அது போடணும். சூப்பராக இருக்குல்ல?
ஆமா.
அவள் எழுதின்னு இருக்கா. அதுக்கப்புறம் படிக்க வைக்கணும். இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அது என்ன கலர்?
Green.
Brown. Brown.
Brown.
சின்ன சின்னதாக அவளுக்கு எல்லாமே இப்படி கற்றுக் கொடுத்துட்டு வரும்போது அவள் எல்லாம் அழகாக இப்போ வந்து கேட்ச் பண்ணிட்டு வரா. அப்புறம் ரிலையன்ஸில் போய் என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணேன்னு பார்க்குறேன். ரிலையன்ஸில் போனதை காமிக்கிறேன், அப்புறமேட்டு என்ன பர்ச்சேஸ் பண்ணோங்கிறதையும் காமிக்கிறேன். படிச்சு காட்டி அம்மாட்ட படி.
K.
ம் ம் ஆ Very good.
N. T. N. E.
ம் ம் ஆ ம் பே கரெக்டு.
N. N. ப ப ஏ ல ந ப ந ந ந ந
ஆ ஆ இது ஏ. ஆ ம் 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 ரே. ஆ நே. இது ஆஹா என்னது?
இ இ K K K ஏ ப ந த ந ப ம ஏ ல ந ப ல ந ந ந.
K. ah ah very good, good girl. ம் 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 ஆ அறிவு. ம் ம் ஆ ஆ ம் ம் நே. Good girl. அப்போ தலையோ வலிக்குதா? இன்னும் நிறைய படிக்கணும் சரியா?
ஆ பாய்.
ஓகே. ம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அது என்ன காய்டி? பூசணிக்காய். பூசணிக்காய் சாம்பார். அதுக்கப்புறமா இந்த சவ் சவ் பொரியல் பண்ணியாச்சு. எனக்கு வந்து இந்த வாழைப்பூ ஒன்றேன்னு கிடச்சி வாங்கிட்டு வந்தாங்க. அதை போட்டு கொஞ்சம் கஷாயம் குடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் அதை பொரியல் மாதிரி பண்ணியிருக்கு. பசங்களுக்கெல்லாம் அப்பளம் பொரிச்சு வச்சாச்சு. அவ்வளோதான். பிரியாம்மா இவ அது ரசம் வைக்கலான்னு சொல்லிட்டு அந்த பூ வேப்பம்பூ பறித்து வச்சிருக்கு. அப்படிதான், அவ்வளோதான்.
வேலையெல்லாம் முடித்து சாப்பிட்டாச்சு. இது வந்து நேத்திக்கு நாங்கள் வந்து டிமார்ட், அது பேர் என்ன டிமார்ட், ரிலையன்ஸ் போயிருந்தோம். அஞ்சுகிராமம் போயிட்டு அங்கேருந்து 1 ஹவரில் எங்களுக்கு வந்து நாகர்கோயில் வந்துடும். அங்கே போயிட்டு எப்பயுமே வந்து மந்த்லி எங்களுக்கு தேவையான வீட்டு பொருள்லாம் வந்து நாகர்கோயிலில் தான் வாங்கிட்டு வருவார். நான் இது வரைக்கும் போனதில்லை. எழுதி கொடுத்துருவேன் வீட்டில் என்னெல்லாம் வேணும்னு, அவர் வந்து வாங்கிட்டு வந்துடுவார். இப்படி தான் இவ்வளோ வருஷம் நடக்குது. மளிகை பொருள் எதாக இருந்தாலுமே அவர் தான் வாங்கிட்டு வருவார். லிஸ்ட்டு போட்டு கொடுத்தா வாங்கின்னு வந்துடுவார். எனக்கு ஆசை தான் நானாக போய் பர்ச்சேஸ் பண்ணணும்னு. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, குழந்தைங்கள விட்டுட்டு போக முடியாது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. சரி வீட்டிலே அடைஞ்சு கிடக்கிற மாதிரி ரிலாக்ஸாக இருக்குமே சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறோம் வாங்கன்னு சொல்லி எல்லாருமே அழைச்சிட்டு போனார். இவ்வளோ பெரிய மால் பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு நித்தியஸ்ரீக்கும். விழுப்புரத்தில் ஒரு தடவை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் ஒரு மாலில். அதை விட இது பெருசு ரிலையன்ஸு. அப்பா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. A to Z எல்லாமே இருந்தது. இதில் வேறு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ ஆஃபர் வேறு நிறையா போட்டிருந்தாங்க. அப்புறம் முக்கியமான தேவையான பொருளெல்லாம் ஒரு மாதத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டோம். நம்ம நித்தியஸ்ரீக்கு தான் அங்கே போகிறா அங்கே போகிறா என்ன அவளோட சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துகிறான்னா, எல்லாமே அவளுக்கு வந்து ஒரு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அவளுக்கு.
அது தள்ளிட்டு போ நித்யா, அவள்கிட்ட குறியே தள்ளிட்டு தள்ளிட்டு போ. ம் ம்
எல்லாம் செய்யணும், நான் இண்டிவிஜுவலாக நானே எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையில் அவள் எல்லாமே எடுத்து வைக்கிறதாகட்டும், அந்த ட்ராலி தள்ளிட்டு போகிறதாகட்டும், ரொம்ப ஹாப்பி அவளுக்கு. அப்புறம் வந்து எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி முடிக்க எங்களுக்கு வந்து நைட் ஆயிடுச்சு. நிறைய வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அங்கே. அதனால் கொஞ்சம் மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு எங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துட்டோம். அப்புறம் 9:30 போல் ஆயிடுச்சு. அப்புறம் பில்லெல்லாம் போட்டு நாங்கள் அந்த அது அங்கே சிஸ்டம் வந்து எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கொண்டு வந்து அவங்க பேக்கிங்லாம் பண்ணி தர மாட்டாங்களா, நாமளே தான் எடுத்துகிட்டு போகணுமா. அதனால் நாங்கள் கார் வரைக்குமே கொண்டு போயிட்டோம். அந்த ட்ராலியை போயிட்டு லிஃப்ட்டில் நின்ன உடனே ஒரு பயம் ஜெர்க்காகும்ல, ஒரு மாதிரி பயம் எங்களுக்கு. பெரிய லிஃப்ட்டு தான், சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே அப்படி தான் பண்ணுறாங்க. அவங்கவுங்க கார் இருக்கிற இடத்த வரைக்கும் கொண்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்கவுங்க வண்டியில் மாற்றிக்கிட்டு அங்கேயே அட்டை பெட்டிலாம் வச்சுருக்காங்க, அதில் மாற்றிக்கணும் போல இருக்குது. அதனால் நாங்கள் அங்கேருந்து லிஃப்ட்டில் இறங்கிட்டோம். அங்கே நேராக கார் பார்க்கிங் வந்தாச்சு. அங்கே சேட்டை பண்ணுறதை பாருங்கள், சின்னவங்களை குறும்புத்தனம், அந்த சின்ன பிள்ளைல குறும்புத்தனங்கிறத காமிக்கிறா பாருங்க. இவ வண்டியை ஓட்டிகிட்டு வரா, அவள் முன்னால் அவள் ஓட்டுறா, அவள் ஓட்டினோன்னு இவ கொஞ்சம் வெயிட்டு ஜாஸ்தி, அப்படியே குப்புற விழுந்துட்டா என்ன ஆகுறதுன்னு சொல்லி இவளை சொல்லி அப்புறம் நிறுத்தியாச்சு. ஆனால் அவள் வந்து ஒரே ஜாலி, அதில் ஏறி ஏறி இங்கேயும் அங்கேயும் என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்தா. இதெல்லாம் தான் வெளியில் போனால் குழந்தைங்க வந்து அனுபவிக்கிற ஒரு சந்தோஷம், வேறு ஒன்றும் கிடையாது. வீட்டில் இருக்கிறத விட வெளியில் வந்து ரொம்ப சந்தோஷமாக அவங்களுடைய ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் அங்கே தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் கையில் அந்த ORSஆ அது ஒன்று வச்சுக்கிட்டே இருந்தேன். அதை குடிச்சு குடிச்சு தான் எனக்கு கொஞ்சம் நல்லாச்சு. அவ்வளோ டயர்டாகிடுச்சு எனக்கு. நான் வீடியோக்கும் வரல, ஏன்னா அவ்வளோ மயக்கத்திலே இருந்தேன் நான். எப்படி சொல்கிறது, நான் குழந்தைங்களுக்காக தான் போனேன். ஆக்சுவலாக நான் 2 நாள் கிளம்பி கடைசி நேரத்தில் போக முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஏமாற்றத்தை தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அங்கே போய் தான் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அதனால் அதை வாங்கி வச்சு குடிச்சு குடிச்சு கொஞ்சம் எனர்ஜி ஆகிட்டே இருந்தேன். அப்புறம் அங்கே இருக்கிற அட்டை பெட்டிலாம் கொண்டு வந்து நாங்கள் வாங்கின பொருள்லாம் வச்சு காரில் அப்படியே வச்சிட்டோம். சீல்லாம் பண்ணல, அப்படியே உள்ளே போட்டு செட் பண்ணிவிட்டு நேராக வந்துக்கலாம் இங்கே. ஏன்னா வீட்டிலேருந்து பிரித்து வைக்கிறது தானே, அதனால் அது அப்படியே வந்து எல்லாமே உள்ளே வச்சாச்சு. நல்லா பெரிய பெரிய அட்டையெல்லாம் தான் எடுத்துருந்தோம். அட்டை பாக்ஸ் எல்லாமே கிடக்குங்க, அதில் போட்டு அப்படியே எடுத்துகிட்டு வர வேண்டியது தான். இந்த சிஸ்டம் தான் அங்கே இருக்குது ரிலையன்ஸில். கார் பார்க்கிங்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கார், நிறையா பேர் வராங்க ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. விலைலாம் எப்படி என்னன்னு என்னால் அதை ஜட்ஜ் பண்ண முடியல. நம்ம லோக்கலில் வாங்குறதுக்கும் ரிலையன்ஸில் வாங்குறதுக்கும் என்ன லாபம்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும், நம்ம போடுற பட்ஜெட்டுக்கு மேலே தான் வந்து அங்கே போனால் பர்ச்சேஸ் பண்ண முடியுது. நமக்கு எது தேவை தேவையில்லைங்கிறத வந்து நம்ம லோக்கலில் போய் வாங்கிக்கலாம். ஆனால் அங்கே போயிட்டால் பார்க்குறது எல்லாத்தையும் வாங்குற மாதிரி தான் இருக்குது, எல்லாமே தேவைப்படுற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க பார்க்க. அதனால் அது வரைக்குமே நமக்கு தேவைப்படாத ஒரு பொருள் அதை பார்த்த உடனே தேவைப்படுற மாதிரி தோணுது. அதனாலேயே நமக்கு வந்து அமௌண்ட்டு ஜாஸ்தி ஆகிடுது. அதே சமயம் அத்தியாவசியமாக வாங்க வேண்டியதாக இருக்குது. இப்படி தான் இன்றைக்கி எங்களுடைய நாள் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Thank you.